V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து உடனே வெளியேறுக, ட்ரம்ப் எச்சரிக்கை. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள நாடுகளான இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான தாக்குதல் நான்காவது நாளாக திங்கட்கிழமையும் நீடித்தது. இரு நாடுகளும் தாக்குதலை தொடரவிருப்பதால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்தும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இருந்தும் மக்கள் வெளியேற வேண்டும் என்று இரு நாடுகளும் பரஸ்பரம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. இந்த நிலையில் கனடாவில் நடைபெற்று வரும் G7 உச்சி மாநாட்டில் இருந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு நாள் முன்னதாக புறப்பட்டுவிட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. மேலும் அவர் சில முக்கிய காரணங்களுக்காக நான் திரும்பி வர வேண்டும் என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிபர் ட்ரம்ப் ஒரு நாள் முன்னதாக புறப்படுவதை அவரின் பத்திரிகை செயலாளர் கரோலின் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதற்கிடையே ட்ரூத் சோஷியல் இணையதள பக்கத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், நான் கையெழுத்து போட கூறியிருந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திருக்க வேண்டும். ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது வெட்கக்கேடானது. இதனால் மனித வாழ்க்கைதான் வீணாகிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே தெஹ்ரானில் இருந்து வெளியேறுங்கள் என பதிவிட்டுள்ளார். நான் படித்துக்கொண்டு இருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. கனடாவில் மோடி G7 மாநாட்டில் இன்று உரையாற்றுகிறார்.
G7 நாடுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி கனடா சென்றடைந்தார். மூன்று நாடுகளுக்கான 5 நாட்கள் அரசு முறை பயணத்தின் முதல் கட்டமாக மத்திய தரை கடலில் அமைந்துள்ள தீவு நாடான சைப்ரஸுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஞாயிற்றுக்கிழமை சென்றார். இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக தலைநகர் நிகோசியாவில் சைப்ரஸ் அதிபர் நிகோஸ் கிறிஸ்டோடோலிடிஸ் மற்றும் பிரதமர் மோடி திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் சைப்ரஸில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மோடி தனது பயணத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து கனடாவின் கன்னாஸ் கிசுக்கு திங்கட்கிழமை மாலை புறப்பட்டார். இந்த நிலையில் இன்று காலை கனடாவுக்கு சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அரசு தரப்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்று பிரதமர் மோடி உரையாற்ற உள்ளார். மேலும் பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையும் நடத்த உள்ளார். பின்னர் குரோஷியாவில் ஜூன் 18 பயணம் மேற்கொண்டு அந்நாட்டின் அதிபர் சோரன் மிலனோவிச், பிரதமர் ஆண்ட்ரேஜ் பிலன்கோவிச் ஆகியோரை சந்தித்து பேச உள்ளார். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். இந்தியா மீண்டும் மீண்டுமா? ஏர் இந்தியா விமானத்தில் என்ஜின் பழுது, பயணிகள் வெளியேற்றம். அமெரிக்காவிலிருந்து வந்த ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதால் பயணிகள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். மேற்கு வங்க தலைநகரான கொல்கத்தாவிலிருந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து மும்பைக்கு ஏர் இந்தியா விமானம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. இந்த விமானம் கொல்கத்தாவில் அதிகாலை 12:45க்கு தரை இறக்கப்பட்டது. பின்னர் 2 மணியளவில் மும்பைக்கு செல்லவும் திட்டமிடப்பட்டிருந்தது. போயிங் 777-200LR ரக விமானமான AI 180 இடது என்ஜினில் ஒரு தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டது. இதனால் பயணம் தாமதமானது. மேலும் தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்வதற்காக அதிகாலை 5:20 மணியளவில் அனைத்து பயணிகளையும் இறக்குமாறு விமானத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் கடந்த 12ஆம் தேதி லண்டன் செல்லவிருந்த ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கியதில் விமானி, விமான ஊழியர்கள், பயணிகள், பொதுமக்கள் உள்பட 272க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக பலியாயினர். இது இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் நேற்றிரவு ஜூன் 16ஆம் தேதி தில்லியிலிருந்து ராஞ்சிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டதும் பல்வேறு கவலைகளை அதிகரித்திருக்கிறது. தொடர்ச்சியாக போயிங் விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுவதாலும் அகமதாபாத் விமான விபத்து ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் சிவில் விமான போக்குவரத்து இயக்கு நகரம் அனைத்து போயிங் விமானங்களிலும் கூடுதல் பராமரிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।